வணக்கம். திருச்சி மேலப்புதூர் பகுதியில் செயல்படும் டிஇஎஸ்சி நிர்வாகத்துக்குட்பட்ட பிஷப் ஹைமன் நினைவு தொடக்கப் பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படிக்கிறார்கள். இவர்களில் 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அங்குள்ள விடுதியில் தங்கியுள்ளனர். இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருபவர்தான் கிரேஸ் சகாயராணி, வயது 54. இவரது மகன்தான் சாம்சன் டேனியல், வயது 31. இவர் லால்குடி வட்டம் அன்பில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில்தான் விடுதியில் தங்கியுள்ள மாணவிகளுக்கு மருத்துவம் பார்ப்பது போல அவர்களுக்கு கடந்த 6 மாதங்களாக மருத்துவரான சாம்சன் டேனியல் பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து குழந்தைகள் உதவி மையம் 1098 என்ற எண்ணுக்கு புகார்கள் வந்தன. இதன் அடிப்படையில் திருச்சி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலரான ராகுல் காந்தி கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் விசாரணை நடத்தியதில் மருத்துவர் மீதான குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டன. இதையடுத்து 452, 323 IPC, 9 MRW 10, 11, 12 POCSO சட்டம், பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை தடுப்புச் சட்டம் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து மருத்துவரான சாம்சன் டேனியலை நேற்று போலீசார் கைதும் செய்தனர். மேலும் மாணவிகளிடம் விசாரித்ததில் புகார் அளித்தும் பள்ளி தலைமை ஆசிரியையும் மருத்துவரின் தாயாருமான கிரேஸ் சகாயராணியும் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை எனவும் தெரியவந்தது. இதையடுத்து இந்த சம்பவத்தை மறைத்த குற்றத்திற்காக அவர் மீதும் வழக்கு பதிவு செய்து போலீசார் கைதும் செய்தனர். இருவரையும் திருச்சி மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு முன்பாக மருத்துவச் சான்றிதழ் பெறுவதற்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு மாலையில் அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது மருத்துவமனை வாசலில் அவர்களை வீடியோ எடுத்த தனியார் தொலைக்காட்சி செய்தியாளரை சாம்சன் டேனியல் தாக்க பாய்ந்தார். போலீசார் அவரை தடுத்து அழைத்துச் சென்றனர்.